தமிழக முதல்வர் எக்ஸ் தலைவர் பக்கத்தில் ஒரு பதிவை விட்டிருக்கிறார். குறிப்பாக இன்று சட்டப்பேரவை கூடுதல் ஆளுநர், அதாவது யூஜிசி தொடர்பான தனி தீர்மானம் கொண்ட நிலையில் இன்று இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் கல்லூரிகள் இயங்குவது மாநில அரசின் இடத்தில், பேராசிரியருக்கு ஊதியம் தருவது மாநில அரசு, உதவித்தொகை, ஊக்கத்தொகை, கல்வி கட்டண சலுகை என மாணவர்களுக்கு அனைத்து செலவுகளையும் செய்வது நாங்கள். இவ்வளையும் நாங்கள் செய்ய எம் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருந்து நிர்வகிப்பது எங்கிருந்தோ வந்த ஆளுநர். இதையெல்லாம் மிஞ்சும் கொடுமையாக துணைவேந்தரையும் ஒன்றிய அரசால் அனுப்பப்பட்ட ஆளுநரே நியமிக்கலாம் என்று யூஜிசி தன் விதிகளை திருத்துமானால் என்னவாகும் உயர்நிலை கல்வி நிலை? தமிழ்நாடு உயர்கல்வியில் முதலிடத்தில் இருப்பதை காண பொறுக்காத வயிற்றெரிச்சலில் நம்மை கீழே தள்ளும் அப்பட்டமான முயற்சிதான் யூஜிசி டிராஃப்ட் ரெகுலேஷன் என தெரிவித்திருக்கிறார். மேலும் இதனை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி சட்டமன்ற பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளேன். தமிழர்களின் ஒன்றுபட்ட குரலுக்கு ஒன்றிய அரசு செவிசாய்க்காவிட்டால் மக்கள் மன்றத்தை நீதிமன்றத்தையும் நாடுவோம், வெல்வோம் என இந்த தளத்தில் பதிவு செய்த முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பாஜகவை தவிர்த்து மற்ற அனைத்து கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்தன. அதிமுக உட்பட அனைத்து கட்சியும் ஆதரவு தெரிவித்து ஒருமனதாக சட்டப்பேரவையில் யூஜிசி இதற்கான தீர்மானம் நிறைவேறியது. இதில் பாஜக தரப்பில் தெரிவிக்கும் போது சில மாற்றங்கள் கொண்டு வரலாம், அதுக்கான கடிதங்களை எழுதினால் போதுமானதாக இருக்கும் என தெரிவித்தார். இருந்த போதிலும் தமிழக அரசு இது கதுகளும் கூட உள்ள வராமல் இருப்பதற்கான அனைத்து முயற்சியும் மேற்கொள்ளும் என தமிழக முதல்வர் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தமிழக முதல்வர் இந்த எக்ஸ்டர்னல் பக்கத்தில் பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது மிக முக்கியமாக கல்லூரி இயங்குவது மாநில அரசின் இடத்தில், பேராசிரியர் ஊதியம் தருவது நாங்கள், உதவித்தொகை, ஊக்கத்தொகை, கல்வி கட்டண சலுகை எனவே அனைத்தையும் நாங்கள் செய்வோம். ஆனால் ஆளுநரை நியமிப்பது, குறிப்பாக வேந்தர்களை நியமிப்பது அனைத்துமே ஆளுநர் செய்வதா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் இது இந்திய அரசு, அதாவது இதனை ஒன்றிய அரசு உடனே திரும்ப பெறவில்லை என்றால் அதாவது ஒன்றுபட்ட தமிழ் ஒன்றுபட்ட குரலாக ஒன்றிய அரசு செவிசாய்க்காவிட்டால் மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் நாடுவோம், வெல்வோம் என தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.